அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா தௌபா, பாவ மன்னிப்பு. தௌபாவை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். தௌபா அப்படின்னா இறைவனின் பக்கம் மீள்வது என்பது பொருளாகும். மனிதன் பலகீனமானவனாக படைக்கப்பட்டுள்ளான். அதனால தான் சில நேரங்கள் அவன் தெரிஞ்சு அல்லது தெரியாமல் பாவம் செஞ்சு விடுகிறான். அதனால தான் அல்லாஹு தாலா தன்னுடைய அடியார்களின் பாவங்களை எப்போதுமே எந்த சந்தர்ப்பத்திலையுமே மன்னிப்பதற்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, வல்லமையும் மாண்பும் மிக்க அல்லாஹு தாலா பகலில் பாவம் புரிந்தவர்கள் மன்னிப்பு கோருவதற்காக இரவில் தனது கையை நீட்டுகிறான். இரவில் பாவம் புரிந்தவர்கள் பாவ மன்னிப்பு கோருவதற்காக பகலில் கையை நீட்டுகிறான். சூரியன் மேற்கிலிருந்து உதிக்கும் வரை, அதாவது கியாமத் நாள் வர்ற வரைக்குமே ஒவ்வொரு நாளுமே அல்லாஹு தாலா இவ்வாறு செய்து கொண்டிருக்கிறான். சுபஹானல்லாஹ், எவ்வளோ பெரிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நமக்கு கொடுக்குறான் பாருங்க. கியாமத் நாள் வரைக்கும் அல்லாஹு தாலா நம்முடைய சிறிய பெரிய பாவங்களை மன்னிக்கிறதுக்கு தயாராகத்தான் இருக்கிறான். ஆனால் நம்மள எத்தனை பேர் தௌபா செய்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம் சொல்லுங்கள்? நம்ம ஏதாவது ஒரு பாவம் செஞ்சுட்டோம் அப்படின்னா நம்மளுடைய உள்ளத்தில் அல்லாஹ்வை பற்றி பயம் ஏற்படுவது, பாவம் செய்து விட்டோம் அதற்கு தௌபா செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உள்ளத்தில் வருவது, அல்லாஹ் நம்மை மன்னிக்க தயாராக உள்ளான் அல்லது நம் மீது அல்லாஹ் இரக்கம் காட்டி உள்ளான் என்பதுதான் அதுக்கு பெரிய அடையாளமாகும். அல்லாஹு தாலா பாதுகாக்கணும். இன்றைக்கும் நம்மள பல பேர் சிறிய பெரிய பாவங்களை செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. அந்த பாவத்தை செஞ்சுட்டு மகிழ்ச்சியாக தான் இருக்கிறாங்க. நம்ம பாவம் செஞ்சுட்டோம், இது பாவம் அப்படின்னு கூட அவங்க நினைக்கிறது இல்லை. அல்லாஹு தாலா பாதுகாப்பானாக. இப்படிப்பட்டவங்கள அல்லாஹு தாலா பாவத்திலே விட்டு விடுகிறான். ஒவ்வொரு மனிதருக்குமே அவங்களோட உயிர் தொண்டை குழியை அடையும் வரை, அதாவது சக்ராத் நேரம் வர்ற வரைக்குமே பாவ மன்னிப்பு செய்ய அல்லாஹு தாலா அவகாசம் அளித்துள்ளான். ஆனால் நமக்கு தான் மவுத்து வரைக்கும் தௌபா செய்ய டைம் இருக்கே, நம்ம அதனால் நம்ம மவுத்தாக போகும்போது தௌபா செஞ்சுக்கலாம், நம்ம மவுத்தாகிற நேரத்தில் பாவத்தை விட்டு விலகிக்கலாம் அப்படின்னு மட்டும் எப்போவுமே நம்ம நினச்சிடக்கூடாது. ஏன்னா மவுத்து அப்படிங்கிறது எந்த நேரத்தில், எந்த வயசில், எப்போ, எங்கே, எந்த நேரத்தில் வரும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால் நம்ம ஒரு பாவம் செஞ்சிட்டோம் அப்படின்னா, நம்ம பாவம் செஞ்சிட்டோம் அப்படின்னு நம்ம மனசளவில் ரொம்ப வருந்துறோம் அப்படின்னா உடனே அல்லாஹு தாலாட்ட போய் தௌபா செஞ்சிடணும். ஏன்னா ஷைத்தான் வந்து நமக்கு நம்மளை வந்து வழி கெடுப்பான். இப்போ தௌபா செய்யாத, அப்புறமா செஞ்சுக்க, இன்னொரு நாள் செஞ்சுக்க, மெதுவாக செஞ்சுக்க அப்படின்னெல்லாம் ஷைத்தான் நம்மளைய வழிகெடுப்பான். அவனுடைய வலையில் நம்ம விழுந்துடக்கூடாது. அல்லாஹு தாலாவை முழுமையாக நம்பி இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலாட்ட நம்ம தௌபா செஞ்சுக்கணும். அல்லாஹு தாலா சொல்கிறான், என் அடியார்களே, உங்களில் எவரும் வரம்பு மீறி தமக்கு தாமே தீங்கிழைத்து கொண்ட போதிலும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தில் அவர் நம்பிக்கை இழக்க வேண்டாம். நிச்சயமாக அல்லாஹ் பாவங்கள் யாவையும் மன்னிப்பான். நிச்சயமாக அவன் மிக்க மன்னிப்பவன், மிக்க கருணை உடையவன் என்று நான் கூறியதை நபியே நீர் கூறுவீராக என்று அல்லாஹு தாலா குர்ஆனில் நமக்கு கூறுகிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றே பாவத்திலிருந்து விலகி தௌபா செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய இறைவனை பயந்து கொள்ளுங்கள். நன்மையான காரியங்களில் ஈடுபடுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.